Hi friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி தேங்காய் பால் சாதம். குக்கரில் குழையாமல் அடிப்பிடிக்காமல் சாதம் ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் சுவையாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் தேங்காய் பால் சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த தேங்காய் பால் சாதம் செஞ்சாலே இந்த முறையில் செய்ய சொல்லி கேட்பாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. இந்த தேங்காய் பால் சாதம் சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தருங்க. வயிற்று புண், வாய் புண்ணுக்கெல்லாம் உடனடி தீர்வு கிடைக்குங்க. இந்த தேங்காய் பால் சாதத்தை கட்டாயம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செய்து பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க இந்த தேங்காய் பால் சாதம் பார்க்கலாம். இப்போ தேங்காய் பால் சாதம் செய்கிறதுக்கு குக்கரில் ரெண்டு டீஸ்பூன் போல் நெய் சேர்த்துருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் போல் சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஹோல் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், கல்பாசி, மராத்தி மொக்கு, ஸ்டார் பூ சேர்த்துருக்கேன், பிரிஞ்சி இலை. இது கூடவே கால் டீஸ்பூன் போல் சீரகம் சேர்த்துருக்கேன். இது எல்லாம் பொரிஞ்சதும் ரெண்டு பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். வெங்காயத்தை நல்லா நீல வாக்கில் மெலிசாக கட் பண்ணி சேர்த்துக்குங்க. இப்போ வெங்காயத்தை நல்லா ப்ரௌன் ஆகிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கலாம். இது கூடவே ஒரு ஏழு எட்டு முழு முந்திரி சேர்க்க போகிறேன். நீங்கள் நிறையா கூட முந்திரி சேர்த்துக்கங்க, குழந்தைங்களுக்கு கொடுக்குற மாதிரியா இருந்தால். இப்போ இதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கணும். காரத்துக்கு பச்சை மிளகாய் ஒரு எட்டு பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்கள் காரம் அதிகம் வேண்டான்னா கொஞ்சம் மிளகாவை ஸ்கிப் பண்ணிக்கங்க. ஒரு நாலஞ்சு மிளகாய் மட்டும் சேர்த்துக்குங்க. இது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து அடுப்பை சிம்மில் வச்சுட்டு இதனுடைய பச்சை வாசனை போகிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போனதும் தக்காளி பழம் ஒரு தக்காளி பழம் மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ அடுப்பை மிதமான தீயில வச்சுட்டு தக்காளியை வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினாவும் மல்லியும் பொடியாக கட் பண்ணிட்டு சேர்க்குறேன். இதையும் சேர்த்து வதக்கிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. வதக்கி கொடுத்ததுக்கப்புறம் இதில் நம்ம தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். நான் பார்த்திங்கன்னா மூணு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன், பிரியாணி அரிசி. மூணு டம்ளர் பிரியாணி அரிசிக்கு நாலரை டம்ளர் தேங்காய் பால் எடுத்திருக்கேன். தேங்காய் பார்த்திங்கன்னா ஒரு முழு தேங்காவை துருவிட்டு தேங்காய் பாலை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்திருக்கேன். நீங்கள் சாதா வீட்டு அரிசி சேர்க்குற மாதிரியாக இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்குங்க. பிரியாணி அரிசியாக இருந்தால் ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி கரெக்டான அளவில் இருக்கும். இப்போ நான் மூணு டம்ளர் அரிசி எடுத்தேன், அதுக்கு நாலரை டம்ளர் தேங்காய் பால் சேர்க்குறேங்க. இப்போ நம்ம சேர்த்த அளவுகள்லாம் கரெக்டாக இருக்குங்க. தேங்காய் பால் சேர்த்ததுக்கப்புறம் இந்த சாதத்துக்கு தேவைக்கேற்ப கல்லுப்பு ஒரு அரை டீஸ்பூன் போல் சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் தேங்காய் பால் கொச்சி வரட்டுங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு தேங்காய் பால் நல்லா சலசலன்னு ஒரு நிமிஷம் போல் கொதிக்கும். அந்த டைமில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாங்க. நான் பாசுமதி அரிசி எடுத்திருக்கேன். அரிசியை வந்து இருபது நிமிஷம் போல் ஊற வச்சுருக்கேன். இப்போ தேங்காய் பால் கொதிக்குது பாருங்க. இந்த டைமில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம இதில் அரிசி சேர்த்துக்கலாம். இருபது நிமிஷம் ஊற வச்ச அரிசியை ரெண்டு மூணு வாட்டி நல்லா அலசிட்டு அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்க்குறேங்க. இப்போ தண்ணியை வடிச்சிட்டு அரிசியை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம இதில் உப்புலாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ மறுபடியும் ஒரு நிமிஷம் போல் கொதிக்கட்டுங்க. கொச்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் போல் கொச்சி வரட்டுங்க. இப்போ நல்லா கொதிக்குது பாருங்கள். தண்ணி ஒரு கால் பாகம் சுண்டிடுச்சுங்க. இந்த டைம் வந்ததும் ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் உப்புலாம் செக் பண்ணிவிட்டு அடுப்பை இப்போ சிம்மில் வச்சுருக்கேன். சிம்மில் வச்சுட்டு குக்கர் மூடி ஃபிட் பண்ணுறேன். விசிலை எடுத்துகிட்டு குக்கர் மூடியை ஃபிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் விசில் போட்டுக்குங்க. இப்போ விசில் போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுடுங்க. ரெண்டு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ நம்மளுடைய தேங்காய் பால் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருந்துங்க. அந்த மூடியை திறக்கும் போதே அவ்வளோ ஒரு வாசங்க. அந்த நெய்யோட வாசனை ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த தேங்காய் பால் சாதத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் கொஞ்சம் கூட ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் அடிப்பிடிக்காமல் ரொம்ப ருசியாக வந்திருக்குங்க. சூடாக மிக்ஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். சாதம் நல்லா பல பலன்னு ஆற ஆற இன்னும் நல்லா பல பலன்ட்டு ஆகிடுங்க சாதம். இந்த தேங்காய் பால் சாதத்துக்கு சிக்கன் கிரேவி, மட்டன் கிரேவி, நீங்கள் எந்த மாதிரி காரமான ஐட்டம் எது வச்சு சாப்பிட்டாலும் ரொம்ப ருசியாக இருக்குது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த தேங்காய் பால் சாதத்துக்கும் முட்டை ஃப்ரைக்கும் அவ்வளோ ருசியாக இருந்துச்சுங்க. இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ் செய்து கொடுங்க. வீட்டில் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. லஞ்ச் பாக்ஸில் கொஞ்சம் கூட இந்த தேங்காய் பால் சாதம் மிச்சம் வைக்க மாட்டாங்க. இந்த தேங்காய் பால் சாதம் சாப்பிட்டிங்கன்னா வாய்ப்புண் வயிற்று புண்ணுக்கெல்லாம் உடனடி தீர்வு கிடைக்கும். உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி தரக்கூடிய இந்த தேங்காய் பால் சாதத்தை வாரத்துக்கு ஒரு முறை கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே முறையில் இதே அளவோட அந்த தேங்காய் பால் சாதத்தை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்களுடைய கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.